வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் மோகன். உங்களுக்காக acupuncture மூலியமாக செரிமானத்தை எப்படி சரி செய்வது என்பதை பற்றி விளக்கம் கொடுக்க வருகிறேன். acupuncture மருத்துவத்தில் மஞ்சக்காமலை பூரி பரிபூர்ணமாக குணமாகும். என்னுடைய அனுபவத்தில் வந்து போனாக்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு குழந்தைய வந்து போனாக்க ஒரு ஆறு மாத குழந்தை என்னிடம் வந்தாங்க. மஞ்சக்காமலையில் வந்து ரொம்ப முத்தி போச்சு, சரி பண்ண முடியல, ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பாக சரி பண்ண முடியும், ஆனால் வந்து நீங்கள் பிளைண்டாக இருங்க, எதையும் யோசிக்காதீங்க. ஒரு பத்து நாளைக்கு என்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு நான் சொல்கிற மாதிரி சரியானபடி நீங்கள் பண்ணினீங்கனாக்க முழுமையாக குணமடைய முடியும். எல்லாமே வந்து நாம் வந்து பராமரிக்கிற ஒன்றும் உணவு தான் அப்படின்னு சொல்லிட்டு சில உணவு முறைகள் கொடுத்துட்டு நம்ம acupuncture சிகிச்சை அளித்தேன். கொடுத்ததில் வந்து பண்ணாக்க அவங்களுக்கு வந்து ஒரு மாதத்துலேயே வந்து பண்ணாக்க முழுமையாக குணமாச்சு. அக்குபஞ்சரில் வந்து எப்படி குணமாச்சுன்னா, இது எந்த உறுப்போடு சம்மந்தப்பட்டிருக்குன்னா மஞ்சக்காமாலை என்பது வந்து பண்ணாக்க கல்லீரல் சம்மந்தப்பட்டது. அப்போ கல்லீரல் ஒன்று மட்டும்தான் அடுத்தடுத்து வளரக்கூடிய ஒரு உறுப்பு. அப்போ கல்லீரலை வந்து பண்ணாக்க நாம் வந்து முழுமையாக இன்றைக்கி எல்லாத்துக்குமே வந்து எந்த இதுக்குமே மெயின் வந்து கல்லீரல் தான். கல்லீரல் நம்ம உடம்புல ராஜ உறுப்புகளில் வந்து நமக்கு வந்து பெரிய உறுப்பு, தாய் உறுப்பு. அப்போ பொதுவாக வந்து இன்னைக்கு எல்லாத்துலேயுமே லிவர். இப்போ பொதுவாக வந்து பஸ்ஸுகள்லையுமே டிரைவரு கண்டக்டரு பார்த்தீங்கன்னாக்கா சொல்கிறது வந்து லிவர் சிக்குது, லிவர் கண்ட்ரோலுக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பொதுவாக வந்து லிவர் அப்படின்றது கண்ட்ரோலுக்கு வரல அப்படின்னு சொன்னாலே நமக்கு அதை பராமரிக்க முடியாது, வண்டியை ஒழுங்காக கொண்டு செல்ல முடியாது. அதுபோல் தான் நம்ம உடம்புல வந்து கல்லீரல் வந்து சரியானபடி இயங்கலை அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அனைத்து விதமான நோய்களுக்கும் கல்லீரனால் பலாயிரம் நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து கல்லீரல்னால் என்ன எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கல்லீரல் வந்து பார்த்திங்கனாக்கா வேறு ஒன்றும் இல்லை, செரிமானம் தான். கல்லீரல் கெடும்பொழுது கல்லீரல்னால் வந்து கண் கோளாறுகள் வர்றது, மஞ்சக்காமலை முத்துறது, வாமிட்டிங் வர்றது, இது எல்லாமே கல்லீரலால் வருது. அப்போ கல்லீரலை சரியானபடி நல்ல உணவு முறையில் கொடுத்துட்டு அதை பாதுகாத்தோம்னு சொன்னால் அதை பூ போல் கல்லீரலை பாதுகாக்கணும். கல்லீரலை பூ போல் பாதுகாத்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே வே ஏனைய எந்த நோய்களும் வராமல் இந்த ஒரு நோய், இந்த ஒரு கல்லீரல் மட்டுமே அனைத்து உறுப்புகளையுமே பாதுகாத்துக்கணும். அதனால் கல்லீரல் பாதுகாக்கும் பொழுது மஞ்சக்காமலை பூர்ணமாக குணமடையும். மஞ்சக்காமலையில் acupuncture மிகவும் அற்புதமாக வேலை செய்யும். நன்றி.